King TV நேயர்களுக்கு வணக்கம். திரை விமர்சனம்ல இப்போ நம்ம பார்க்க போகிற படம் உரியடி விஜயகுமார், பாவல் நவகீதன், நம்ம ஜார்ஜ் மரியான், இன்னும் பல நட்சத்திரங்கள்லாம் நடிச்சு இயக்குனர் தமிழ் இயக்கத்தில் வெளியாகி இருக்கிற எலெக்ஷன் படத்தோடைய நாட்டு என்ன அப்படின்னா, இது அந்த படத்தோடைய பேர்லேயே இருக்குது. இது வந்து ஒரு உள்ளாட்சி தேர்தலில் நடக்கிற ஒரு ஊருக்குள்ளே, அதுவும் வேலூர் மாவட்டத்துக்குள்ளே நடக்கிற ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் பற்றின ஒரு கதை. ஆனால் இந்த கதையை வந்து ஏதோ இந்த நையாண்டித்தனமாக எடுக்காமல் ரொம்ப சீரியஸாக ரொம்ப சென்சிபிளாக எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். உரியடி விஜயகுமார் வந்து ஆக்சுவலாக வந்து அவர் உண்டு ஒரு வேலை உண்டுன்னு இருக்கார். அவங்க அப்பா ஜார்ஜ் மரியான் வந்து பல காலமாக வந்து ஒரு கட்சிக்கு வந்துட்டு சிறந்த பேச்சாளராகவே இருந்திருக்காரு. ஸோ அவரும் அவருடைய நண்பருக்கும் எப்போவுமே வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கும்போது திடீர்னு வந்து அவர் நண்பருக்கு வந்து சீட்டு கிடைக்கலன்ற ஒரே காரணத்தால் அவர் வந்து தனிச்சு நிற்கிறாரு. தனிச்சு நிற்கிறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக அவங்க அப்பா கிட்ட கேட்குறாரு. ஆனால் அவங்க அப்பா வந்து கட்சியையும் கொள்கையையும் விட்டுட்டு நான் வேறு எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்றதுனால தேவையில்லாத பிரச்சனை வருது. அதனால் வந்து அவருடைய நண்பர் தோற்று போயிறாரு. இதனால் வந்து உரியடி விஜயகுமார் அவர்களுடைய சின்ன வயசு காதல் வந்து இதனால் முறிஞ்சு போயிடுது. அதுக்கப்புறம் அவருடைய வாழ்க்கை வேறு திசை நோக்கி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மறுபடியும் வந்து லோக்கல் எலெக்ஷனுக்குள்ளே உள்ள வர மாதிரியான ஒரு சூழ்நிலை அமையுது. இவர் தேர்தலில் ஜெயிச்சாரா தோத்தாரா, அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்றது தான் இந்த எலெக்ஷன் படத்தோடைய கதை கருவுமேவும். நாங்கள் சொல்கிற அந்த கதை கரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருசாக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் அதுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், இதுக்குள்ளே இருக்கிற வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. பொதுவாக ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது ஒரு விஷயம் எப்படின்னா, நட்புக்காக ரெண்டு பேர் பேசுவாங்க. பட் அந்த நட்புங்கிறது அரசியல்னு வரும்போது ஜாதி ஓட்டா எப்படி தனியாக பிரியுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு தெருவில் எப்படியெல்லாம் வந்து எலெக்ஷனை எந்த மாதிரி ஆங்கிள் எல்லாம் வந்து கொண்டு போவாங்க, அதுக்கு எந்த மாதிரியெல்லாம் பணப்பட்டுவாடா செய்வாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை பேசியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு லோக்கல் எலெக்ஷனுக்கு இவ்வளோ அமௌண்ட்டு நம்ம செலவு பண்ண வேண்டியது இருக்குமா, இதுக்கு வட்டிக்கு கொடுக்குறதுக்குன்னு ஒரு ஆள் எப்படியெல்லாம் அவங்க ரெடி பண்ணுறாங்க, இந்த லோக்கல் பாலிடிக்ஸ்குள்ளே இருக்கிற அந்த கேங்ஸ்டர் வார் எப்படியெல்லாம் நடக்குது, இந்த மாதிரி சின்ன சின்ன டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே வந்து இயக்குனர் ரொம்ப அழகாக ஒரு சின்ன படம் அப்படின்ற அந்த இதுக்குள்ளே இல்லாமல் அவ்வளோ அழகாக செதுக்கியிருக்காருன்னே சொல்லி ஆகணும். அதே மாதிரி இதுக்குள்ளே மத்தியஸ்தம் பண்ணுறதுக்கான ஒரு விஷயங்களும் இருக்குது. இந்த படத்தில் வந்து ஒரு அழகான ஒரு சாங்ஸும் இருக்குது. அதே மாதிரி அந்த சாங்ஸுக்குள்ளே வந்து ஒரு அழகான காதலும் இருக்குது. இந்த காதலுக்கு நடுவில் இருக்கிற அந்த குடும்ப உறவுகள், அதில் இருக்கிற பிணைப்புகள் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் இருக்குது. அரசியல் வாழ்க்கை ஒரு தனி நபர் வாழ்க்கையை எந்த அளவுக்குலாம் பாதிக்குது, அதே மாதிரி பாதிக்க வைக்குது, புரட்டி போடுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப அழகாகவே சொல்லியிருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்க வேண்டியதுன்னா, இந்த படத்தில் இருக்கிற ஃபைட் சீக்வன்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப ரொம்ப, அதாவது இப்போ ஃபைட் சீன்ஸ்னால் வந்து ஓவராக வந்து பில்டப் கொடுப்பாங்க ஒரு ஹீரோ மெட்டீரியல் அப்படின்னா, இல்லைன்னா வந்து அண்டர் ப்ளே பண்ணுவாங்க. பட் இதில் ஷட்டிலாக ப்ளே பண்ணியிருப்பாங்க. அந்த ஃபைட் சீக்வன்ஸ் பார்க்கும்போது ஒரு லோக்கல் ஏரியாவில் ரொம்ப அத்தன்டிக்காக இருக்கும். நம்ம பார்க்கும்போது நமக்கே புரியும், ஓ இந்த ஃபைட் சீன் நல்லா இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ஸ்டன் கொரியோகிராஃபர் இந்த படத்தில் நிறையவே மெனக்கிட்டிருக்காரு. அது நம்ம படம் பார்க்கும்போது நமக்கு தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி இது லோக்கல் அப்படிங்கிறதுனால அந்த ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த ஏரியாவிலேயே தான் எடுத்திருக்காங்க. எங்கேயுமே அந்த ஸ்டுடியோ ஷார்ட்ஸு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்குள்ளேயே வரல. ஃபுல் அண்ட் ஃபுல் லோக்கல் ஏரியாவிலேயே அழகாக சூப்பராக எடுத்திருக்காங்க.
இதில் உரியடி விஜயகுமார் வந்து அவருடைய ரோலை வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. அதுவும் அவர் பேசுகிற அந்த டயலாக்ஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாகவே இருக்கும். அந்த டயலாக்ஸ் ஏன் அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது வந்து மேபி உரியடி விஜயகுமார் ஏற்கனவே வந்து உரியடி படத்தின் மூலமாகவே அவர் தன்னை யார் அப்படிங்கிறது நிரூபிச்சிட்டாரு. அவர் ஒரு இயக்குனராகவும் அதே மாதிரி ஒரு நடிகராகவும், அதுக்கப்புறம் அவருக்கு அடுத்தடுத்து நிறைய படங்கள் வந்துச்சு. பட் இந்த படத்தில் வந்து அவர் கிரியேட்டிவ் ப்ரொடியூசராக இருந்திருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவருடைய இன்வால்மெண்ட்டு, அவருடைய இன்புட்டு இந்த படத்தில் இருக்கும்னு நம்ம ஆணித்தரமாக நம்பலாம். அதனாலேயே கூட இந்த படத்தோடைய வேல்யூ வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாயிருச்சு அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த படம் இவ்வளோ பூஸ்டப் ஆயிருக்கு. எல்லாருக்குமே வந்து இங்கே நாங்கள் தான் கிங்கு படம் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு மைண்டுக்கு தெரியும். பட் இதை எல்லாத்தையும் தாண்டி இந்த படம் வந்து நிஜமாவே ஒரு நல்ல படம். அதே மாதிரி ஒரு நல்ல விஷயத்தை பற்றி பேசுகிற விஷயம். இதில் அரசியலுக்குள்ள ஒரு மனிதன் கடன் வாங்கி எவ்வளோ கஷ்டப்படுவான், குடும்பத்தை தொலைச்சி எவ்வளோ கஷ்டப்படுவாங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் பேசியிருக்கு. ஸோ சாதாரண ஒரு பாலிடிக்ஸ் எப்படி அப்படிங்கிறது புரிஞ்சுக்கிறதுக்கு இந்த எலெக்ஷன் படம் ஒரு நல்ல உதாரணம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து KING 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.